அப்புறம் ஜடப்பொருள் சொன்னீங்களா, அது கான்செப்ட்.
இது வந்து கொஞ்சம் பேரான அறிவு. ஆமா,
அது வந்து இப்ப நம்ம உட்கார்ந்து இருக்கோம், ஒரு சேர்ல உட்காரோம், ஒரு சோஃபா இருக்குது, அப்படி தடவி கொடுத்துரும் போது அது அப்படியே மெர்ஜ் ஆயிரும்.
உங்களுக்கு சந்தோஷம் வரும் பாருங்க.
அப்படி ஃபுல்லா அந்த அந்த க்ஷணம் வந்துட்டு ஒண்ணுமே இல்ல, அது என்ன ஒண்ணு நடக்குதுங்க, அப்படியே மெர்ஜ் ஆன மாதிரி ஆயிடுது. அது என்ன எனக்கு சொல்ல தெரியல எனக்கு.
இல்ல இல்ல, அவ்வளவுதான் அந்த விஷயம், அவ்வளவுதான்.
அது அன்பா அப்படியே
அது இப்ப நான் சொல்றேன், சும்மா பேசி பாருங்க. இப்ப நீங்க அதுவும் நீங்களும் ஒன்னாக்குறது சமம். ஓகேவா? வேலை முடிஞ்சிச்சு, அவ்வளவுதான்.
அதாங்க, அதுதாங்க அந்த மெர்ஜிங் சொன்னேன், அதுதான் மெர்ஜ் ஆயிடுது.
அதுதான் அதோடைய தன்மை. இது சொல்ல முடியாது, இது சொல்றதான் கஷ்டமா இருக்குது, இது சொன்னாதான் எல்லாருக்கும் ஒரு மாதிரியா இருக்குது. இவ்வளவு தான் அது தன்மை. எங்க ஒரு ஜட பொருள் இது எப்படி கலந்ததுன்னா அன்புல கலந்து.
ம்
நீங்க விஷயம் எங்கதுமா, நீங்க அன்பின் மிகுதி ஆகும் எல்லாத்துலயும் கலக்கும்.
ம்
அது
ம்
காமனும் போது பொண்ணோட தான் கலக்க முடியும். ஆண் பெண்ணோட கலக்கலாம், பெண் ஆணை கலக்கலாமா? அன்புன்னும் போது அதுக்கு பொருளே கிடையாது, அது எல்லாத்துலயும் போய் கலக்கும்.
ம் ம்
அது சொல்றது புரியுதுங்களா? இப்ப அந்த கலப்பு தான் நடக்குது. இப்ப அதை உணர முடியுது இல்ல? இப்ப என்னன்னா எலக்ட்ரான், புரோட்டான், நியூட்ரான் நிறைய விஷயம் இருக்குது.
நிச்சயமா.
இதெல்லாமே கலக்க ஆசைப்படுது, அன்பு இல்லாத கலக்க மாட்டேங்குது.
ம்
அதுதான் இந்த உடலாவே இருக்குது, அதுதான் ஜட பொருளா இருக்குது, அதுதான் இங்க எல்லாமே இருக்குது. ஆனா அது கலக்கணும்னு ஆசைப்படுது, கலந்து அறிவா மாறணும்னு ஆசைப்படுது. ஆனா அது கலக்கிறதுக்கு எது வழின்னு தெரியல.
ம்
அதுக்கு ஒரே வழி அன்பு தான்.
இப்ப நம்ம அந்த ஜடப்பொருளை வந்து தொட்டு உணரும் போது, அந்த அன்பா உணரும் போதோ அது மெர்ஜ் ஆகுது. அது எப்படிங்க ஐயா அது?
எப்படி ஆகுதுன்னு கேக்குறீங்களா? ஆமா, நான் சொல்றேன், எல்லாமே ஜட பொருள்னு ஒண்ணு கிடையாதும்மா இங்க.
நம்மளும் அதுவும் எல்லாமே ஒன்னாயிடுறோம்.
ஒண்ணுதான், ஒண்ணுதான். நீங்க எல்லாரும் அது தெரிஞ்சுக்க போறீங்க. அதான் அறிவுன்னு சொன்ன அறிவு பேர் பண்ணிக்கிறீங்க. நீங்க ஒதுக்கி ஒதுக்கி விடுறீங்க, இது இல்ல இது இல்ல இது இல்லைன்னு.
ஓ
எல்லாமே நீதான், எல்லாமே நீ ஆகணும், அப்புறம் எல்லாமே நீ இல்லாம ஆகணும்.
ம்
இதுதான் அதுக்கு நல்ல இருக்குது. ஸ்டார்டிங் எல்லாமே நீ தான், அப்புறம் எதுவுமே இங்க இல்ல.
ம்
நீ ஆனதுக்கு அப்புறம் நீ இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா? அதுவும் கீழே தானே. ஆமா, அதுக்கப்புறம் சொல்ல முடியும், அது வேற பொருள் தான் இருக்கும்.
ஆனா வந்துட்டு ரெண்டு விஷயம், அன்னைக்கு நான் அந்த பாம்பு பார்த்துட்டு ஐயோ அந்த குழந்தை எவ்வளவு பயந்து இருக்குமே நம்மள பார்த்துட்டு அப்படின்னு அந்த வருத்தப்பட்டது வந்துட்டு அந்த நேரத்துல வந்து எனக்கு கொஞ்சம் உடம்பு இதுவா இருந்தது வந்துட்டு உடனே சரியாயிடுச்சு. அது என்னன்னு தெரியலங்க ஏன் அந்த நினைச்சு இதை ஃபீல் பண்ணுது. அதே மாதிரி இப்ப இதுங்களை தொடரும் பாருங்க, அது அப்படியே மெர்ஜ் ஆகும் போதும் என் பாடி வந்து அப்படியே லைட் ஆயிட்டு, இப்போ ஒரு மாதிரி ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருந்தது வந்து அப்படியே லைட் ஆயிடுச்சு, நல்லா ஆயிடுச்சு உடம்பு. அது என்ன பண்ணுதுன்னு தெரியல.
அதாம்மா சொல்றேன், இப்ப நீங்க ஒண்ணுமே இல்ல, நீங்க ஒரு இப்ப நான் சொல்றதே 100% கேக்குறீங்க, 100% அப்படியே எடுத்துக்கிறீங்க சார். அது எடுத்துன உடனே இப்ப ரெண்டு அணு கூட்டம் ஒண்ணு சேரும் போது இது அப்படியே உங்களுக்கு வேலை செய்யுது. நீங்க அதை அப்படியே உண்மை தன்மையோட சொல்றீங்க. இறைவன் சொல்லிட்டான் நான் அதை செய்யறேன், அப்ப அது நடக்கும் தானே எனக்கு, அப்ப அது நடக்குது. ஸோ அதுக்கும் உயிர் வந்துச்சு, உங்களோட உணர்வு தன்மை மேல் வாங்கிச்சு. அதனால அந்த நிகழ்வு ஈஸியா ஒண்ணுக்கு ஒண்ணு கான்ட்ராக்ட் செம்மையா நடக்குது, வேற ஒண்ணும் கிடையாது.
இந்த மாதிரி ஒரு ஒருத்தரும் பண்ணணும். ஒரு ஒருத்தர் இந்த மாதிரி தன்மைகளை போனீங்கன்னா இருக்கிற வீட்டுல இருக்கிற பொருள் மேல மகிழ்ச்சி வந்துடும். சந்தோஷம் தேடி ஓட தேவையில்ல, இறைவனை தேடி ஓட தேவையில்ல.
ஆமா ஐயா,
எல்லாமே இங்க தான் இருக்குது எனக்கு.
இன்னைக்கு காலையில தான் உங்க பேச்சு நான் அந்த பேசுனதும் வந்து நான் கேட்டுக்கிட்டே இருக்கும் போதும் இவ்வளவு நாள் வந்து எனக்கு இந்த நெத்தி போட்டுல நம்ம கவனம் வைக்கிறது வந்துட்டு உருவ மத்தியில கவனம் வைக்கிறது கொஞ்சம் நேரம் இதுவா இருக்கு, கொஞ்ச நேரம் வராது அப்படின்னு. இன்னைக்கு ஃபுல்லா உங்களை அதை கேட்டுக்கிட்டே இருக்கிற அது தானே அது பாட்டு நடந்துட்டு இருக்குதுங்க ஐயா. பாக்க ரொம்ப ஈஸியா, அதாவது ஒண்ணுமே பண்ணல,
அதுவா தானாவே
அதுவா நடக்குது அப்படியே. நான் பாக்குறேன், அது வழியா தான் பாத்துட்டு இருக்கேன். இவ்வளவு ஈஸியா இருக்குது, இவ்வளவு ஈஸியா இருக்குது. இதுக்காக வந்து நம்ம வந்து இது பண்ணோம், ஒண்ணுமே இல்ல, பிரயத்தனமே படாத தானா நடக்குது.
தானா தான் நடக்கணும். எல்லாமே வளர்ப்பு இயல்புல இருக்கணும்னு போட்டுருப்பாரு. இயல்புல அன்பா இருந்துட்டீங்கன்னா எல்லாமே தன்னைத்தானே அது வேலை செய்யும். நீங்க எந்த பெரிய பிராயத்தை எதுவுமே பண்ண தேவையில்ல. ரொம்ப வெளிப்படுத்த ஆரம்பிக்கிறோம் அப்படின்னா தானாவே அது எங்க போனோமோ அது எடுத்துட்டு போயிடும். அதான் சொன்னேன், கோபம், கர்வம், ஆணவம், பாசம், துக்கம், இதெல்லாமே ஒரு உணர்வா இருக்கு. இந்த உணர்வு எல்லாருமே பாத்தீங்கன்னா கருணையில ஒண்ணு கூடியும் எல்லாரும் சேர்ந்து எல்லாரும் தனித்தனி பொருள்னு வச்சுக்கலாம். இவங்க எல்லாரும் ஒன்னா டைப் பண்ணுவாங்க. டைப் பண்ண எல்லாரும் கருணையில ஒண்ணு சேர ஆரம்பிச்சிருவாங்க. ஒண்ணு சேர்ந்து ஒரு சுழற்சி ஏற்படும், உள்ள ஒரு மகிழ்ச்சி ஏற்படும். அந்த மகிழ்ச்சி ஏற்படும் போது ஒருத்தர் சுத்த ஆரம்பிச்சிருவாங்க. மகிழ்ச்சி மேம்படும். சுத்தம் பண்ணும்போது அது வந்து நுண்ணிய பொருளா மாறிடும். நுண்ணிய பொருளா மாறும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்மளோட கவனம் வந்து புருவ மத்தியில போய் குமிய ஆரம்பிச்சிடும். சிரசு உச்சியில நம்ம உணர்வு போக ஆரம்பிச்சிடும். இது எல்லாமே நம்மளால உணர முடியும். இப்படிதான் அது ஒண்ணு சந்தோஷம் அடையுது இல்ல, உள்ள கிராம் எலக்ட்ரான் நியூட்ரான் அது சந்தோஷம் ஆகுது. சந்தோஷம் அதிகமாகும் போது அது எங்க போகணுமோ அந்த எல்லையை நோக்கி அது பயணப்பட்டு போகுது மகிழ்ச்சியிலேயே. இயற்கையாவே நடக்கணும் எல்லாமே தானாவே. எனக்குள்ள அப்படியே நடக்கும் நிறைய விஷயம் தானாவே நடக்கும்.
அதே மாதிரி பேசிட்டு இப்போ போன்ல தான் பேசுறேன் உங்ககிட்ட, அந்த எனர்ஜி லெவல் வந்து ஃபுல்லா அப்படியே இருக்குதுங்க ஐயா.
போன்ல பேசுறது கிடையாது, நான் எல்லாமே நான் தான். நீங்க போன்ல தான் பேசுறீங்க. ஆனா அந்த மூலமே நான் தான், அது எனக்கு தெரியும். அது அடுத்தவங்களுக்கு தெரிஞ்சுட்டா அவங்களுக்கும் அதான் தெரியும், நான் அதான் தெரியும். தெரியும் போது அப்ப என்கிட்ட நிறைய விஷயம் நீங்க தரலாம், கிடையாது. ஏன்னா ஒரு ஒரு நாள் பொழுதும் இந்த சிந்தனை, இதை பத்தி யோசனை, இதை பத்தி தியானம், இதை பத்தி தான் நான் போயின்னு இருக்கிறேன். நான் பெரிய ஒரு அறிவை கொண்டு பயணப்பட்டு போயிருந்தேன். எவ்வளவு துன்பத்துக்குள்ள நின்று இது செஞ்சு எனக்கு தான் தெரியும். இந்த உலகளோட தன்மையை பத்தி, அதை பத்தி யோசனை, நான் என்ன பண்ண போறேன், இதை பத்தி சிந்தனை அது ஓடினே இருக்குது. ஆனா பேரறிவை பெற்றுட்டேன். யாருக்கு இது இயற்கையில இறைவனுக்கே இந்த தன்மை இருக்குதுன்றதுதான் உண்மை. இன்னைக்கு தான் எனக்கு அது தெரியுது. இதெல்லாம் இல்லைன்னு எவனும் சொல்லி கொடுக்கல. இதெல்லாம் கிடையாது, செம்ம சந்தோஷமா இருக்கேன்னா மாற்றி சொல்லிட்டு போயிட்டாங்க நினைக்கிறேன். ஆமாமா,
அதான் கரெக்ட் தாங்க.
தப்பா சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
நான் கூட முதல்ல ஆரம்பத்துல உள்ள என்ட்ரி போடும்போது அப்படிதான் இருந்தது. செம்ம சந்தோஷமா செம்ம ஜாலியா இருந்தேன்.
ம் ம்
எல்லாமே இல்ல அப்படின்ற தன்மையில நான் வாழ்ந்தேன்.
ம் ம்.
சூப்பரா இருந்தது. அவ்வளவுதான். அது அப்படியே கொஞ்சம் மாற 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 அவ்வளவுதான், உள்ள எல்லாமே ஆப்போசிட்டா மாறி. இங்க யாருக்கு எது ஒன்னா நம்மளால தாங்க முடியல, இங்க எல்லாரும் துன்பமா இருக்கிறாங்க தாங்க முடியல, இது என்னடா சூழல், இது என்னடான்னு என்னமோ ஓடுது.
ஓ. ம் ம் ம்.
வல்லாரு பாருங்க அழுதுனே இருப்பார் சொன்னாருங்களா. எனக்கு அந்த மாதிரி நிறைய வாட்டி உடலாம் மாட்டுறது.
ஆமா.
உடலுக்குள்ள ஆட்டு போய் ஆட்டு மேல போய் கீழே வரும், அந்த அளவுக்கு துடிக்கும். ஃபங்க்ஷன் ஆகாது, கட கடன்னு ஆடும்.
ஆ.
நான் அதெல்லாம் ஃபீல் பண்ணுவேன், என்னடா ஆட்டை எப்படி ஆடுதுன்னு பார்ப்பேன்.
ஓ.
எனக்கு ஒண்ணும் பண்ணாத, நான் ஆடுறது தெரியும்.
ஆ.
அந்த மாதிரிதான் இந்த உடல்ல ஒரு உணர்வு வருது.
ஓ.
எல்லாத்தையும் பத்தி சிந்திக்கும் போது, இவங்க படுற துன்பத்தை இதை பத்தி சிந்திக்கும் போது இந்த உடல் வேதிக்குது, தானாவே ஏதோ ஒண்ணு நடக்குது உள்ளுக்குள்ள.
ம். ம். ஓஹோ.
இந்த மாதிரி நிகழ்வு எல்லாமே நடக்கும். ஆனா எல்லாமே தானா தான் நடக்குது.
ஓ.
எதுக்கு நம்ம தம் கட்டுறதுலாம் கிடையாது. தியானம் பண்ணோம், உட்காருவேன், தியானத்துக்கு போவேன், கொஞ்சம் அமைதியா இருக்கும்.
ம்
புருவ மத்தியில எப்பவுமே புருவ மத்திய சிவ சூச்சினும் ஊசி வச்சு குத்துற மாதிரி ஒரு விஷயம் நடந்துனே தான் இருக்கும். எப்பவுமே இருக்காது, அது சதா இருக்கும்.
ம் ம்
இதான் அப்பதான் கிடையாது.
ம்
நீங்க யாரை கேட்டாலும் எல்லாருக்கும் சதா வரணும் யாரும் சொல்ல மாட்டாங்க. நாங்க பயிற்சி பண்ணும்போது எல்லாம் செய்யும் போது எனக்கு அப்படிலாம் கிடையாது.
ம். ஆமா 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 ஆமா.
நான் மழை கழிக்கிறேன்னா என்ன பண்றேன், எது செஞ்சாலும் சரி, அந்த சிந்தனை இருந்துனே தான் இருக்கும்.
ம். ம்.
அது எதுவுமே மாறாது.
ஓ.
இது இங்க தான், இங்க தான், அங்க தான், இதுல தான் இருக்க முடியாது, அதுல இருக்க முடியாது, எல்லாத்துக்குள்ள இருக்குது.
ம்
நீ அன்பை வெளிப்படுத்து. இப்ப நீங்க சோபா கிட்ட மர்ஜியா நீங்களே எப்படி சோபா கிட்ட மர்ஜியா முடியும்?
ம்
ஆக முடியுதா? அவ்வளவுதான்.
ம்.
இவ்வளவுதான் இறைவனோட தன்மையும் கூட. நீங்க தான் அதை பெருசா நீங்க இது பண்ணிக்கிறீங்க.
ஆ.
அன்பை வெளிப்படுத்து, எல்லாமே அவனா தாங்கிறான்.
ம்.
நீ இதுலதான் இருப்பான்னு நினைக்கிறேன், எல்லாத்துலயும் இருக்கிறது அவன் தான்.
ஆ.
அது நீ மர்ஜி பண்ணிக்குவோ, அதை எப்படி எடுத்து சொல்லி கொடுத்து யாரும் சொல்லிக் கொடுக்கல, தெரியல.
ம்.
தெரியாதனால எல்லாரும் காட்ட முடியும்.
ம்.
அப்ப இங்க தான் இங்கதான் இங்கதான் காட்டுறான்.
ம்.
மலை ஊத்தி வரையும் கை காட்டுறான்.
ம்.
இது ஓடுது ஓடியாது, ஓடுது ஓடியாது, என்ன பண்றது? அதையும் கூட்டிட்டு டூருக்கு போறேன், நான் தியானம் கொடுத்தா கூட அவன் கும்பிடுங்களா கூட்டு சுத்தி துட்டுங்களை செலவு பண்ணின்னு இங்க இல்லாதவங்க நோய் விட்டுறவனா உடம்பு சரியில்லாம பார்த்து மொத்த துட்டு எடுத்து அவன் போயின்னு வந்துனுக்குறானுங்க.
ம். ம்.
இருக்கிற இடத்துல இருந்து மொத்த துட்டையும் ஒருத்தர் செலவு பண்ணிட்டு எல்லாத்தையும் நோய் குணப்படுத்தி அந்த சரி பண்ணி விட்டு அன்பா வாழ்ந்தீங்கன்னா எல்லாரும் ஞானியா மாட்டி போயிடலாம் ஒரு கணத்துல. இந்த இடத்துல தேவையில்லாத வேலை பார்த்தாங்க.
நிச்சயமாங்க. ம்.
துட்டுதான் பிரச்சனை. துட்டு எல்லாருக்கும் இருக்குது.
ம்.
அந்த துட்டை பொறுத்து எல்லாரும் ஒரு குணம் சொல்லுவான், ஐயா கடவுள் மாதிரி சொல்லுவான்.
ம்.
அவன் வார்த்தை சொல்லும் போது நீ கடவுள் ஆயிட்டு போற, வேற என்ன ஓணும் உனக்கு இங்க?
ம். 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 சரிங்க.
அது ஒரு சந்தோஷமா அன்பா நீ போய் அதுக்கு மூன்று செய்யும் போது செம மாற்றமா இருக்கும்.
ம். ம். ம்.